Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தானே என்று சொல்லி சங்கீதம் 15:2 நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் என்கிறது நம்முடைய ஆத்ம வாழ்க்கையை காண்பிக்கிறதாக இருக்கிறது. 3 யோவான் 1:2 நாம் வாசிக்கிறோம், உன் ஆத்மா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாயிருப்பாய் என்று சொல்லி. உத்தமம் என்கிறது நேர்மை, நீதியை நடப்பித்தல் என்கிறது தேவனுக்கு கீழ்ப்படுகிற காரியங்கள், மனதார சத்தியத்தை பேசுகிறது என்கிறது எல்லா நிலைமையிலும் உண்மையே பேசுகிற அந்த பழக்கம். பிரியமானவர்களே, என முந்தின வசனமாய் சொல்லுகிறது, யாருடைய கூடாரத்தில் தங்குவான், யாருடைய பரிசுத்தத்தில் வாசம் பண்ணுவான் என்று சொல்லி. உண்மையாகவே நிலையற்ற இந்த குடார வாழ்க்கையில் நம்மை வாழ வைத்து நித்திய ராஜ்யத்துக்குள்ளே நம்மை சேர்க்கிறதுக்காக தேவன் வைத்திருக்கிற மேலான ஒரு திட்டமாக இருக்கிறது. எனவே நம்முடைய ஆத்ம வாழ்க்கை குறித்து நாம் அக்கறை உள்ளவர்களாக, கவனம் உள்ளவர்களாக, உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுவோம் என்று சொன்னால் நாம் பூமிக்குரிய வாழ்க்கையை சுகமாய் வாழ்ந்து அப்படி வருகையிலே நித்தியத்திலே நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.